வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை, குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பத்தாம் நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய திதி இரவு பதினொன்று இரண்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மாலை நான்கு இருபத்தி இரண்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் மாலை நான்கு இருபத்தி இரண்டு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். திட்டமிட்ட பணிகள் இனிதே நிறைவு பெறும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவது மன அமைதியை கொடுக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி மதிப்புகள் அதிகரிக்கும். பரணி வாய்ப்புகள் ஏற்படும். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களின் வழியில் அலைச்சலும் எதிர்பாராத விரயங்களும் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் பொறுமை வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் பிறக்கும். எளிதில் முடிய வேண்டிய பணிகள் தாமதமாக முடிவு பெறும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் வெளிப்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை விரயங்கள் உண்டாகும். ரோகிணி சிந்தனைகள் மேம்படும். மிருகசீரிஷம் மாற்றங்கள் வெளிப்படும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். ஓய்வு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு உண்டாகும். திருவாதிரை அறிமுகங்கள் ஏற்படும். புனர்பூசம் புத்துணர்ச்சியான நாள். கடகராசி அன்பர்களே, இன்று வேகத்தை விட விவேகம் பெரியது என்பதை புரிந்து கொள்வீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மனதில் எண்ணிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் புரிதல் உண்டாகும். பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். ஆயில்யம் மதிப்புகள் மேம்படும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று மனதில் எண்ணிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பங்குதாரர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உத்தியோக பணிகளில் அமைதியான சூழல் உண்டாகும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக மகம் கவனம் வேண்டும். பூரம் புரிதல் ஏற்படும். உத்திரம் அமைதியான நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வுகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகை ஏற்படும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலை அமையும். மனதில் எதையும் செய்ய முடியும் என்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் மாற்றம் உண்டாகும். அஸ்தம் தீர்வுகள் கிடைக்கும். சித்திரை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பாக பிரிவினையில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். தனம் வகையிலான நெருக்கடிகள் குறையும். மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். இலக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை நெருக்கடிகள் குறையும். சுவாதி அங்கீகாரங்கள் கிடைக்கும். விசாகம் ஆர்வம் பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் அனுபவம் வெளிப்படும். அனுஷம் தீர்வு கிடைக்கும். கேட்டை பொறுப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் ஒருவித சோர்வு உண்டாகும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக பணிகளில் உழைப்புகள் அதிகரிக்கும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் ஆர்வமின்மையான நாள். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகர ராசி அன்பர்களே, இன்று சுபகாரிய செலவுகள் உண்டாகும். பழைய சிந்தனைகள் மூலம் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். கலைத்துறைகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். திருவோணம் லாபங்கள் மேம்படும். அவிட்டம் அனுபவங்கள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். ஊழியர்களின் ஒத்துழைப்பால் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரசனை தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும். சதயம் மாற்றங்கள் ஏற்படும். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று பணிபுரிபவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் சாதகமாக அமையும். வீடு மற்றும் மனை ஆகியவற்றால் லாபம் ஏற்படும். நிறுவனங்களில் நிர்வாக திறமை வெளிப்படும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தெளிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி ஆதரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி உதவிகள் சாதகமாகும். ரேவதி ஒத்துழைப்பான நாள். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.